இன்னிசையால் உங்கள் இதயங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது இசை எஃப்எம்.
சுவையான கோவில்பட்டி மிளகு மோர் குழம்பு செய்வது எப்படி? தேவையான பொருட்கள்: மிளகு 12, காய்ந்த வத்தல் 3, வெந்தயம் சிறிதளவு, அரிசி சிறிதளவு. இவற்றையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கப் தேங்காய் துருவல், உப்பு, எண்ணெய் ஆகியவை எடுத்துக்கொண்டு நன்றாக ஒரு வாணலியில் வைத்து சூடு செய்தல் வேண்டும். கருக விடாமல் சூடு செய்து ஆற வைத்து அதை நாம் ஒரு மிக்சி சாரில் போட்டு அவற்றை நன்கு அரவை செய்ய வேண்டும். அரைத்த விழுதுகளை சேகரித்து வைத்த பின்பு இந்த குழம்பிற்கு தேவையான மோர் தயார் செய்து கொள்ளுதல் வேண்டும். அதாவது கெட்டியான மோர் 500 மில்லி இந்த குழம்பிற்கு தேவை. தயார் செய்த மோரை நாம் நன்றாக கலக்கி எடுத்து அவற்றுடன் ஏற்கனவே நாம் செய்து வைத்துள்ள விழுதுகளை நன்றாக, அதாவது சிறிது சிறிதாக போட்டு நன்றாக கலந்து அவற்றை நாம் அடுப்பில் வைத்து நன்றாக சூடு செய்ய வேண்டும். அதாவது ஒரு கொதி வரும் வரை நன்றாக சூடு செய்தல் அவசியம். முதல் கொதி வந்தவுடன் தாளிதம் செய்ய வேண்டும். அதாவது கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிதம் செய்தால் சுவையான கோவில்பட்டி மிளகு மோர் குழம்பு ரெடி. மிக சுவையாக இருக்கும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.